நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது திருமணம் இருக்கா இல்லையா என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் இது போன்ற அமைப்புகள் இருக்குமேயானால் அவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதில் சந்தேகமில்லை. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் வக்ரம் பெற்ற கிரகம் இருப்பது, இரண்டாம் அதிபதி வக்ரம் பெறுவது, இரண்டாம் அதிபதியை வக்ரம் பெற்ற கிரகம் பார்ப்பது திருமண பந்தத்தை அதிக தாமதப்படுத்தும். அதேபோல் சுக்கிரனை வக்ரம் பெற்ற கிரகம் பார்ப்பது, சுக்கிரன் வக்ரம் பெறுவது திருமண வாய்ப்பை குறைத்துவிடும். செவ்வாய் சனி 6 8 வருவதும் இந்த திருமண பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதேபோல் வக்ரம் பெற்ற கிரகம் ஏழாம் இடத்தில் இருப்பது, ஏழாம் அதிபதியை வக்ரம் பெறுவது, வக்ரம் பெற்ற கிரகம் ஏழாம் அதிபதியை பார்ப்பதும் இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதேபோல் சனி பார்வை லக்னம் அல்லது சந்திரன் அல்லது லக்னாதிபதியின் மேல் விழுந்து வேறு கிரக பார்வை இல்லாவிட்டாலும் திருமணம் ஆவதில்லை. அதேபோல் 12ஆம் அதிபதி 2இல் இருந்தால் திருமணத்தில் பிரச்சனை தான். அதேபோல் ஏழாம் அதிபதி குருவாகி அவர் இருக்கும் ராசிக்கு அதிபதி சுக்கிரனின் ஆகவும் ஆகி குரு சுக்கிரன் அம்சத்தில் 6 8 வந்தால் திருமணம் என்பது சாத்தியமில்லை. அதேபோல் சனி ஏழாம் பாவத்தில் ஆட்சி உச்சம் பெறாமல் இருந்து சூரியன் அல்லது செவ்வாய் சம்பந்தமும் பெற்று சுக்கிரனும் பலமிழந்து காணப்பட்டால் திருமணம் என்பது எட்டா கனியாகிவிடும். 5 6ஆம் அதிபதிகள் ஏழாம் அதிபதியுடன் இணைந்து இருந்தாலும் திருமணம் என்பது ஆவதில்லை. 1 7ஆம் அதிபதிகள் இணைந்து 6 8 12 இருந்தாலும் திருமணம் என்பது நடைபெறுவதில்லை. 6 8 12ஆம் அதிபதிகளில் ஒருவரின் சம்பந்தம் இரண்டாம் பாவம் அல்லது இரண்டாம் அதிபதிக்கு ஏற்பட்டால் திருமணத்தால் சுகமில்லை. அதேபோல் லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் பலமிழந்து காணப்பட்டால் திருமணம் ஆவதில்லை, ஆனாலும் நிலைப்பதில்லை. ஏழாம் அதிபதியே 12ஆம் அதிபதியாகி சூரியனுடன் 8.5 பகைக்குள் ஏழாம் பாவத்தில் இருந்தால் திருமண பிராப்தம் இல்லை. 12ஆம் பாவம் 12ஆக அதிபதி 12இல் இருக்கும் கிரகம் பாதிக்கப்பட்டால் இல்லற சுகம் கிடைப்பதில்லை. ஏழாம் அதிபதி சூரியனின் நட்சத்திரத்தில் இருந்து வக்ர சனி மற்றும் சந்திரன் பார்வை பெற்றால் திருமணம் என்பது இல்லை. பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாயின் பார்வை சனி மற்றும் ராகுவுக்கும் அல்லது சனி மற்றும் கேதுவுக்கும் ஏற்பட்டால் திருமணம் என்பது இல்லை. அதேபோல் ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரனின் பார்வை சனி மற்றும் ராகு அல்லது சனி மற்றும் கேதுவுக்கு ஏற்பட்டால் திருமணம் இல்லை. அதேபோல் பெண்கள் ஜாதகத்தில் 1 7ஆம் பாவம் மேஷம் விருச்சகம் மகரம் கும்பமாக இருந்து அதில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் இணைந்திருப்பதும் இந்த திருமண பந்தத்தை முறித்துவிடும். ஏழாம் அதிபதியும் அவர் இருக்கும் ராசிக்கு அதிபதியும் அம்சத்தில் 6 8 வருவதும் சாத்தியமில்லை.
நவாம்ச லக்னத்திற்கு 7ஆம் பாவத்தில் சனி மற்றும் செவ்வாய் இருப்பதும் இந்த திருமண பந்தத்தை ஏற்படுத்துவதில்லை. சூரியன் மிதுனத்திலும் சனி தனுசிலும் இருப்பதும் இந்த திருமணத்தை ஏற்படுத்த முடியாமல் செய்துவிடும். வக்ர சனியுடன் சந்திரன் இணைவு மற்றும் அம்சத்தில் 6 8 வருவதும் இந்த திருமணத்திற்கு சாத்தியமில்லை. லக்னத்திற்கு 2 12 பாவ கிரகங்கள் இருந்து லக்னம் பாவகர்த்தாரி யோகம் பெறுவதும் இந்த திருமணத்தில் சாத்தியமில்லை. சுக்கிரன், சந்திரன், சனி, கேது முதலிய கிரகங்கள் அம்சத்தில் இணைந்திருப்பதும் இந்த திருமண பந்தத்தை முறித்துவிடும். அதேபோல் ஏழாவது பாவத்தில் கிரக யுத்தம் பெற்ற கிரகம் இருக்குமேயானால் திருமண வாழ்க்கை ஏற்பட்டு பின்னர் அது கசந்து போய்விடும் நிலை கொடுத்துவிடும். அதேபோல் லக்னத்தில் கிரக யுத்தம் பெற்ற கிரகம் இருப்பதும் இந்த திருமண பந்தத்தை கெடுத்துவிடும். அப்படியே திருமணம் ஏற்பட்டாலும் அதை முறித்துவிடும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.